எங்கே ஆறு மாதத்துக்கு முன்னாடி தொடங்கி தேர்தல் தேதி அறிவித்த அஞ்சு நாள் வரைக்கும் நமக்கான நேரம் இருக்குது.
ம்.
அதுக்குள்ளே எப்போன்னா அப்ளை பண்ணுன்னு தான் சொல்லுது. அது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறது எப்படின்னா, டிக்கெட்டு வாங்குற கதை தான். பதில் சொல்லுங்கன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
கேள்வியே ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லல. அதுக்கப்புறம் நம்ம பதில் அது ஏதாவது ஒன்றுத்துக்காவது பதில் சொல்லுங்கன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால் ஜனநாயகத்தில் வந்து பணம் ஒரு பெரிய பங்காற்றுச்சுனாலே அது ஜனநாயகமாக இருக்காது. இங்கே வந்து த உரிமைகள் கிடைக்காம, இப்போ கல்வி கிடைக்காம, மருத்துவம் கிடைக்காம, வேலைவாய்ப்பு கிடைக்காம, வாழ முடியாமல் சாகிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இந்த வந்து இந்த தவறான அரசியல் தான். கிடைச்ச ஒரு
இல்ல, ஏற்கனவே இருந்த மைக் வந்து அதுதான், அதனால தான் அங்கீகாரம் பெற்றுச்சு. அதுவே நம்ம எடுத்துருக்கலாமே, ஏன் அதை மாத்தணும்?
இல்லை, நமக்கு வந்து நாம் தமிழர் தான் விவசாயி தான்.
ம்.
நம்ம தான் அந்த விவசாய சின்னத்தையே கொண்டு போனது. விவசாயின்னு அவங்க நமக்கு கொடுக்கல.
ம். seeman அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொல்றாரு. இந்த பேச்சுக்கு பின்னாடி வேற ஒரு அரசியல் இருக்கு.
அதனால் இது வந்து யாரும் கேட்டு நம்ம யார்கிட்டையும் கெஞ்சி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல அது யார் என்ன சொன்னாலும் அவசியம் இருந்தால் தானே நீங்கள் அதை அந்த குற்றச்சாட்டே வைக்க முடியும்.
ம்.
இதில் தான் எந்த அவசியமே இல்லையே.
ம்.
இது பிஜேபி கூட நமக்கு சின்னத்தை வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் பிஜேபியும் கிடையாது. ஏன் சின்னத்தை வாங்கி கொடுத்தா நம்ம அவங்களுக்கு கூட்டணிக்கு போயிட போகிறோம், இல்லை அவங்கள பற்றி பெருமையாக பேச போகிறோம்.
ம்.
அது ஒரு மாவீரர்களோட ஆன்மா நம்மளோட இருந்து நம்மளை வழி வழிநடத்துது அப்படிங்கிறத நாங்கள் முழுசாக நம்புகிறோம். அதை வந்து மாபெரும் வெற்றியை அப்படி மாற்றுறோம் அப்படிங்கிறது தான் இருபத்தாறு தேர்தல்.
வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து தலைமை நிலை செயலாளர் செந்தில்குமார் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கள்ள ஓட்டுகள் பதிவு செய்யறத இந்த பேலட் பாக்ஸ் மூலியமா எப்படி தடுத்து நிறுத்துறதுன்ற மாதிரி கேள்விகள்லாம்.
அதை கள்ள ஓட்டு பக்கமே அவங்க வரல. அவங்க அவங்க அந்த கேள்வி க கள்ள ஓட்டு எப்படி வருதுன்னா, டெத் ஓட்டர்ஸு, ஷிஃப்டட் ஓட்டர்ஸு, இந்த மாதிரி இந்த ரெண்டுத்துல தான் வருது.
ம். ம்.
அப்போ இறந்தவர்களோட எண்ணிக்கையை இப்போ ஒருத்தர் நம்ம வீட்டு பக்கத்தில் இருப்பார், ஒரு தாத்தா இறந்து போயிட்டார். இப்போ நான் ஒரு பூத் லெவல் ஏஜென்ட்டு, எனக்கு அது தெரியும். அப்படி தெரியும் போது நான் வந்து அதை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று அவங்க அதில் இருக்கிற பிஎல்ஓ அனுப்பி அதை சரி பார்த்து நீக்கிடணும். இல்லை அப்படின்னா ஒன்று நம்மளோட ரெஃபரன்ஸாக எடுத்துக்கணும். அவங்க வந்து டெத் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இப்போ டெத் சர்டிஃபிகேட்டை போய் நம்ம வாங்குறதுக்கான ப்ரொவிஷன்ஸோ இதுவோ எதுவும் இல்லை. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் அதை போய் அப்ளை பண்ணணும், வாங்கணும். ஒரு சிலர் வந்து அப்ளை பண்ணல. இப்போ இப்போ இறந்தால் உடனே பண்ணிடுறாங்க. கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி இருக்கிறதுலாம் வந்து அவங்க வந்து அதுக்கு அதுக்காக அப்ளை பண்ணவே இல்லை. அப்போ டெத் சர்டிஃபிகேட்டே கிடைக்கல.
ம்.
அப்போ என்ன பண்ணுறது?
அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கும் அவங்ககிட்ட பதில் இல்லை.
ம்.
அதான் இந்த மாதிரி கேள்விகள் தான் அங்கே வந்துச்சு. தொடர்ச்சியாக வந்து கள்ள ஓட்டுகள் இதெல்லாம் பதிவு பண்ணுறதுக்கு காரணமே வந்து அந்த ஓட்டுக்கான ஆள் அங்கே இல்லை. அப்போ அவங்கள அவங்க இல்லைன்னா இது நீக்கிடணும், இல்லைன்னா இந்த மாதிரி கள்ள ஓட்டு வரதான் செய்யும்னு நம்ம சொன்னோம்.
ம்.
அதுக்கான அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் சுலபமாக வந்து நாங்கள் வந்து நீக்க மாட்டோம், அதுக்கான இது அந்த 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 ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுவோம். அது நான் எப்படி பார்க்கணுன்னா, தேர்தல் ஆணையம் என்ன நினைக்குதுன்னா, ஒருத்தரை வந்து ஒருத்தர் ஓட்டு இருக்கிறவரை நீக்கிட்டா நிறைய கேள்வி வருது. அவர் வந்து பூத்துக்கிட்ட வந்து நின்று நான் இருக்கேன், அவங்க பேர் இல்லையேன்னு இது பண்ணுறாரு, செத்தவன் பேர் இருந்தாலும் என்ன பிரச்சனை, ஓட்டு போடாமல் போக போகிறாங்க அவள் தானே அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா, எவன் செத்துருக்கானோ அதுக்கு ஒரு லிஸ்ட் எடுக்கிறதுக்கு இங்கே ஆள் இருக்குது.
ம்.
எடுத்து அதுக்கு எப்படி ஓட்டு போடலாம், அவங்க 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 அவங்களோட ஓட்டை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இதுக்கு ஆள் இருக்குது. அதையும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும்.
புரியுது. அந்த இடத்துல இசைமணிதான் வந்து ரொம்ப கோவமா பல கேள்விகளை கேட்டிருந்தாரு. அவர்கிட்ட கேள்விகள் வந்து சமூக ஊடகங்கள்ல பெருசா பார்க்கப்பட்ட கேள்விகள். என்ன கேள்விகள்?
இதுதான் இதுதான் இந்த வாக்கை இந்த இந்த கள்ள ஓட்டு போடுறது, அந்த வாக்காளர் வந்து நீக்கிறது சேர்க்கறது, அதுக்கெலாம் வந்து அவரே இந்த மாதிரி இந்த உதாரணத்தை சொல்லியிருந்தார்.
ம். ம்.
அவர் அவர் சொல்ல சல்மான் சொல்லியிருந்தார், என் சொந்த தாத்தா வந்து இறந்து போயிட்டார், நான் போய் கொடுத்ததுக்கே போடலையே, அது வந்து இது பண்ணலையேன்னு அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
ம்.
இது தொடர்பாக தான் போயிட்டு இருந்துச்சு.
ம். சர்டிஃபிகேட் வந்து வழங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. பயிற்சியில கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் இருக்கு.
எல்லாருக்கும் வந்துச்சு.
எல்லாருக்குமே பொதுவான சர்டிஃபிகேட்டுங்கிறத வழங்கப்பட்டது.
ஆமாம், எல்லாருக்கும் பொதுவாக.
நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினதுனால என்னென்ன விதமான அங்கீகாரம்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு? நீங்க அங்க போறதுக்கான வாய்ப்பும் அதனால தான் கிடைச்சதுன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
ஆமாம், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு மட்டும்தான் இந்த பயிற்சி வகுப்புன்னு சொன்ன சொல்லி தான் நம்ம போனோம்.
ம்.
அதுதான் இது இதுக்கு முன்னாடி நம்ம வாக்காளர் பட்டியலேருந்து சின்னம் ஒரு ஒரு முக்கியமான விஷயம். சின்னத்துக்கு அவங்க பல காரணம் சொல்லுவாங்க. ஆறு மாதத்துக்கு ஆறு மாதம் முன்னாடி அப்ளை பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் சின்னத்துக்கான ரூல்ஸ் என்னென்னா, ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி வந்து சின்னத்துக்கான அப்ளை பண்ணுறதை தொடங்கலாம், விண்ணப்பிக்கலாம்.
ம்.
விண்ணப்பிச்ச க அதுக்கப்புறம் தேர்தல் அறிவித்த அப்புறம் அஞ்சு நாளுக்கு முன் அஞ்சு நாளுக்குள்ளே அந்த விண்ணப்பத்தை பண்ணிடணும். எங்கே ஆறு மாதத்துக்கு முன்னாடி தொடங்கி தேர்தல் தேதி அறிவித்த அஞ்சு நாள் வரைக்கும் நமக்கான நேரம் இருக்குது.
ம்.
அதுக்குள்ளே எப்போன்னா அப்ளை பண்ணுன்னு தான் சொல்லுது. அது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறது எப்படின்னா, டிக்கெட்டு வாங்குற கதை தான், சினிமா டிக்கெட் வாங்குற கதை.
ம்.
அப்படி சொல்லியிருந்தால் நாங்கள் கூட முன்னாடி ஓடி போய் வாங்கியிருப்போம். அது ஒன்றும் அதான் வேலைன்னா அது அதுக்கு ஓட வேண்டியது தான். நமக்கு ச சட்டப்படி இவ்வளோ இவ்வளோ நாள் இருக்குது, அதில் ஒரு நாள் அப்ளை பண்ணுவோம். எப்பயும் அப்படி தான் பண்ணுவோம், அதே மாதிரி தான் பண்ணோம். ஆனால் அதுக்கு வந்து பதினேழாம் தேதியே ஒருத்தர் வந்து கொடுத்துட்டாரு, நாங்கள் அதனால் சின்னம் கொடுத்துட்டோம்னு நமக்கு சொ சொன்ன கதைலாம் இருக்குது. அதெல்லாம் அந்த அந்த சங்கடம்லாம் இப்போ இருக்காது.
ம்.
இப்போது நமக்கான ஒரு சின்ன உறுதி செய்யப்பட்டுச்சு. அதனால் ஒரு உறுதியான சின்னத்தில் நம்ம போட்டியிடுவோம். அதே மாதிரி இந்த வாக்காளர் பட்டியல், ஒவ்வொரு முறையும் வாக்காளர் பட்டியலுக்காக தான் நம்ம நம்ம பட்டியல் இல்லாததுனால சரி பார்க்கறதா இருக்கட்டும், வாக்கு கேட்க போக போகிறதா இருக்கட்டும், பூத்தில் பூத்துக்குள்ளே உட்கார்றவங்களுக்கா இருக்கட்டும், அதுவே ஒரு பெரிய செலவு தான்.
ம்.
எல்லாருக்கும் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை இது பண்ணி கொடுக்குறதுலாம். இப்போ நமக்கு வந்து மூணு செட்டு கொடுத்துருவாங்க, அங்கேருந்து இலவசமாக கொடுத்துருவாங்க, கொடுக்கணும்.
இலவசமா குடுத்துருவாங்க. ம்.
அதனால் அது முன்னாடியே நம்ம பூத் லெவல் ஏஜென்ட்டை போடுவோம்.
ம்.
ஒவ்வொரு பூத்துக்கும் ஆள் போடுறதுனால இயந்திரங்கள் சரியாக இருக்கா, அப்புறம் அந்த நடைமுறைகளில் எல்லாத்துலேயும் நம்மளை வந்து அவங்க அழைக்கணும். அழைக்கும்போது நம்ம போய் பங்கெடுத்து அதில் இருக்கிற குறைகளை இன்னும் கொஞ்சம் வெளியே கொண்டு வரலாம். இவ்வளோ நாள் வராத நிறைய குறைகள் வந்து இப்போ இந்த தேர்தலுக்கு அப்புறம் வரும்.
ம். அந்த டெல்லி பயணம், பிஎல்ஏ ஏஜென்ட்டுக்கான அந்த ட்ரெய்னிங் அ எப்படி இருந்ததுண்ணே? ஓகேவா உங்களுக்கு அது திருப்தியா இருந்ததுங்களா? பயனுள்ளதா இருந்ததுங்களா?
இல்லை இல்லை இது இது ஒரு புது அனுபவம் தான். புது அனுபவம் தான். பல விஷயங்களை புதுசாக நம்ம கற்றுக்கிறோம். பல பேரோட தொடர்பு நமக்கு வருது.
ம்.
மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்களாம் என்ன மனநிலையில் இருக்காங்க, அவங்க எந்த மாதிரியான கேள்விகளை எழுப்புறாங்க, அவங்க அவங்க எப்படி இயங்குறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தெரியுது. நம்ம போகும்போதே எங்களோட காங்கிரஸ்காரங்க வந்தாங்க, எங்கள் திமுக வந்தாங்க, இப்போ அதிமுக ஃப்ளைட்டில் வந்தாங்க எங்களோடலாம். அப்போ எல்லாரும் எல்லோரும் எப்படி இயங்குறாங்க, எப்படி அவங்களோட மன மனநிலை இருக்குது, அவங்க கேள்வி எழுப்பும்போது எல்லாம் ஒரே இதில் உட்காந்து தான் நம்ம கேள்வி எழுப்புகிறோம், நம்ம சந்தேகங்களை கேட்குறோம்.
ம்.
அப்போ வந்து அது அது ஒரு புது அனுபவம் தான்.
புரியுதுண்ணே. இந்த குறிப்பா சொல்லப்போனா, இந்த இடைத்தேர்தல்ல வந்து நெறைய இந்த பணப்புழக்கம் வந்து போறது வந்து, நம்ம வந்து கேஸ் குடுத்தாலுமே, அதாவது அந்த அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலுமே அது எடுக்காம போற நாட்கள்லாம் இருக்கு. அத பத்திலாம் ஏதாவது?
அதாங்க பதில் சொல்லவே இல்லை. அவங்க கிளாஸ் மட்டும் தான் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் இதெல்லாம் நாங்கள் கேட்டோம்.
ம்.
ஆனால் இதுக்கெல்லாம் அதான் பதில் பதில் இல்லைன்னே சொல்லிட்டாங்க. அதில் தான் ரொம்ப நேரம் அமளியாகவே இருந்துச்சு அங்கே.
ம்.
எல்லாரும் பேசிக்கிட்டு மதிவாணன்லேருந்து எல்லாரும் பேசினது வந்து பதில் சொல்லுங்கன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
கேள்வியே ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லல. அதுக்கப்புறம் நம்ம பதில் அது ஏதாவது ஒன்றுத்துக்காவது பதில் சொல்லுங்கன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால் ஜனநாயகத்தில் வந்து பணம் ஒரு பெரிய பங்காற்றுச்சுனாலே அது ஜனநாயகமாக இருக்காது, அது வந்து பணநாயகமாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் மக்களும் இதில் வந்து விழிப்புணர்வு வரணும். தேர்தல் ஆணையமும் இப்போ கடுமையான ஒரு சில சட்டங்களை போடணும். ஏன்னா அது காசு கொடுக்குறாங்கன்னு தெரியுது, யார் கொடுக்குறாங்கன்னு தெரியுது. ஆனால் அவங்களுக்கு தேர்தல் முடிஞ்சோடனே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ம்.
அந்த வேட்பாளர் மேலே கூட இல்லை, அந்த காசு கொடுத்தான்னு ஒருத்தர் பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவரை வந்து அது வந்து பெரிய குற்றம்.
ம்.
இங்கே வந்து த உரிமைகள் கிடைக்காம, இப்போ கல்வி கிடைக்காம, மருத்துவம் கிடைக்காம, வேலைவாய்ப்பு கிடைக்காம, வாழ முடியாமல் சாகிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இந்த வந்து இந்த தவறான அரசியல் தான். சரியான அரசியல் இருந்தால் இந்த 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 இது எதுவுமே நடக்காது. அப்போது இது வந்து கொலையை விட பெரும் குற்றம். அப்போ அந்த ஒரு குற்றத்துக்கு உடந்தையாக இருக்கிற இந்த வாக்கு காசு கொடுக்குறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு தண்டனையும் இல்லைங்க. அவங்கள வந்து அன்னைக்கு வேணா கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காருவாங்க, உட்கார வச்சு எழுதி வாங்கிட்டு அனுப்பிடுவாங்களே ஒழிய, யார் கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்க, எந்த விசாரணையும் தேர்தலுக்கு பிறகு இருக்காது.
ம்.
அப்போது இது வந்து கண் துடைப்பு தானே. இப்படி ஒன்று இருக்கவே தேவையில்லை, எல்லாரும் காசு கொடுங்கன்னு கூட சொல்லிடலாம். அது சும்மா நாங்கள் வந்து இதை பிடிக்கிறோம் அதுக்கு பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு செலவு கணக்கு எழுதி அதுக்கு நாலஞ்சு போலீஸை போட்டு பெட்ரோலு போகிற ஒரு அப்பாவிலாம் பிடிச்சி செக் பண்ணி ஆடு வாங்க போடுறது மாடு வாங்க போகிற காசெல்லாம் பிடுங்கி இது வந்து பெரிய நாடகம் மாதிரி தான் நமக்கு தெரியுது.
ம்.
இதனால எவ்வளோ தடுத்தீங்க அப்படின்னா புள்ளி புள்ளி ஏதாவது சொல்லுவாங்க பர்சன்டேஜ், அது வேஸ்ட்.
ம். பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கான பெரிய மாநாடை வந்து தவெக தலைவர் விஜய் வந்து ஒருங்கிணைச்சு நடத்தி காட்டிட்டாரு. நாம் தமிழர் கட்சி இப்போ தான் பிஎல்ஏக்கான ஒரு ட்ரைனிங்கை போயிட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் அந்த மாதிரியான ஒரு மாநாடு நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, நான் நம்ம தேர்தலை வந்து சந்திக்காத கட்சி இல்லை. நான் தான் சொல்கிறேன், தாவேக்காவுக்கு தேவைப்படலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பு புது கட்சி, புதுசாக உறுப்பினர்கள் இருப்பாங்க, தேர்தலை சந்திச்சிருக்க மாட்டாங்க, தேவைப்படும். இந்தியாவுக்கு தேவைப்படுதானா இல்லை. ஏன்னா நம்ம இத்தனை வருஷம் தேர்தலை சந்திச்சிட்டோம். அதனால தான் நான் முதல்லயே சொன்னது வந்து தேர்தல் ஆணையம் இந்த பூத் லெவல் ஏஜென்ட்டை வந்து இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு ஒரு புதுசாக வந்தவங்களுக்கு நடத்துகிற மாதிரி அது அதில் நிறைய செஷன்ஸ் வைக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து இவ்வளோ நாள் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள்லாம் வரும்போது இப்போ நம்மளை விட்டுருங்க, அதிமுக திமுக இவங்களாம் கூட அவங்களாம் வந்து நம்மளோட அனுபவசாலிகள் தான், அவங்க மூத்தவர்கள். இப்போ எம்பியாக இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களாம் வேலையை விட்டு வராங்கன்னா அவங்களுக்கு சில கேள்விகள் இருக்க போய் தான் வராங்க. ஏன்னா அவங்களோட முறையீடுகள் வந்து அவ்வளோ தூரம் இருந்திருக்கு, அதுக்கு எந்த பதிலும் இல்லைன்னு தான் வராங்க. அப்போ தேர்தல் ஆணையம் அதுக்கு ஏற்ற மாதிரி தயாராக இருந்திருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதுதான் இப்போ தவெக வந்து புது கட்சி, அவங்களுக்கு தேவைப்படுது. நம்ம ஆட்களுக்கு பல பல பேருக்கு இது தெரியும். இருந்தாலும் இப்போ நம்ம போயிட்டு வந்திருக்கோம், இன்னும் கொஞ்சம் பயிற்சி கொடுப்போம் அதுக்கு.
ம். பூத் லெவல் ஏஜென்ட்றது ரொம்ப ஒரு கட்சிக்கு முக்கியமானது, ஒரு வேருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ அதை ஃபில் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்றது?
இல்லை, எல்லா பூத்துக்குமே வந்து இப்போ நம்ம ஆட்களை போடுற வேலை தொடங்கியிருக்கோம்.
ம்.
எல் ஒரு க நம்ம நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பூத்தும் ஒரு கிளையாக தான் நம்ம ஒருங்கிணைச்சு கொண்டு போகிறோம். அதனால் இருக்கிற அறுபத்தெட்டாயிரத்தி சில்லற பூத்தையும் நம்ம பூர்த்தி செய்வோம்.
முடிஞ்சிச்சுங்களா அந்த பணி முழுக்க முடிஞ்சுங்களா?
இல்லை, போய்கிட்டு இருக்கு, இன்னும் முடியல, முடி முடியும்.
ம். புரியுது. நாம் தமிழர் கட்சியினுடைய சிம்பிள் அந்த அந்த சின்னம் கிடைக்கிறதுல பல சிக்கல்களை நம்ம பார்த்தோம். மொத்தம் எத்தனை சின்னம் வந்து விண்ணப்பிக்கப்பட்டது, அது எப்படி வந்து விவசாய சின்னமாகவே திரும்ப வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லார் மத்தியிலும் இருந்துட்டு இருக்கு.
இல்லை, நம்ம அண்ணன் அண்ணன் சொன்னது வந்து புலி சின்னத்தை கேளுங்கன்னு தான் சொன்னார்.
ம்.
அதனால நம்ம முதல்ல இப்போ போட்டது வந்து புலி சின்னம் தான். அப்புறம் தேர்தல் ஆணையம் கடிதம் மூலமாகவே வந்து நீங்கள் கேட்ட அந்த புலி சின்னத்தை நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அண்ணன் வந்து மறுபடியும் வந்து விவசாய சின்னத்துலேயே கேளுங்கன்னு கேட்கும்போது விவசாய சின்னம் வேறு ஒரு மாநிலத்துக்கு ஒதுக்கப்பட்டாச்சு அப்படின்னு. அந்த விவசாயி வந்து நம்ம நம்ம நாட்டை சா சார்ந்த மாதிரி இல்லைன்னு சொன்னதுனால தான் அண்ணன் வேணான்னு சொன்னார். அதுக்கப்புறம் அண்ணன் உறுதியாக இருந்தார், விவசாய சின்னத்தில் தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தோடு பேசிட்டு அவங்க வந்து தேர்தல் விதிப்படி ஒரு சின்னத்தை நம்ம நம்ம கொடுக்கலாம். அவங்க என்னென்ன விதி வச்சுருக்காங்களோ அந்த விதிப்படி ரிசம்ப்ளன்ஸ் இருக்கக்கூடாது அவங்களுக்கு. இந்த உயிர் உயிரோடு இருக்கிற ஆடு, மாடு இது மாதிரி இதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம பின்பற்றி ஒரு சின்னத்தை வரைஞ்சி கொடுத்தா அதை கொடுத்தாகணும். அதுதான் அவங்களோட க இது. அப்போது நம்ம அந்த மாதிரி வரையும் போது அண்ணன் வந்து விவசாய சின்னம் சொன்னார். அவரே எப்படி வரணுன்றதெல்லாம் அவர் சொன்னது தான். அது எல்லாமே எந்தெந்த சின்னம் எப்படி வரணும், கையில் எதை பிடிச்சிருக்கணும், ஏற்கலப்பை எப்படி வச்சுருக்கணும், எல்லாம் அவர் சொன்னது தான்.
ம், ம், ம்.
அப்போ வந்து அதில் பத்தாவதாக கொடுத்தது தான் இந்த சின்னம். மிச்சம் எல்லாத்தையும் வந்து இப்போ வேறு சின்னங்களோட ஒத்து போகுதுன்ற மாதிரி சொல்லி அதை இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு இந்த சின்னம் கிடைச்ச ஒரு
இல்ல, ஏற்கனவே இருந்த மைக் வந்து அதுதான், அதனால தான் அங்கீகாரம் பெற்றுச்சு. அதுவே நம்ம எடுத்துருக்கலாமே, ஏன் அதை மாற்றணும்?
இல்லை, நமக்கு வந்து நாம் தமிழர் தான் விவசாயி தான்.
ம்.
நம்ம தான் அந்த விவசாய சின்னத்தையே கொண்டு போனது. விவசாயின்னு அவங்க நமக்கு கொடுக்கல. அது வந்து கன்னா கிசான்னு ஒரு பேரில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை கரும்பு விவசாயினே வைப்போம். நான் கூட கேட்டேன் அண்ணன்ட்ட, விவசாயி இல்லைன்னா க கரும்பு விவசாயி அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னார். விவசாயி தான்ப்பா, விவசாயியே போடுங்கன்னு சொன்னார் அப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதுக்கப்புறம் விவசாயின்னு அதை வந்து நம்ம தான் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போனோம். அந்த தேர்தலில் நம்ம போய் சேர்ந்தது வந்து சின்னத்தோடையும் போய் சேர்ந்தோம். இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வாக்கு வந்து கம்மி தான்.
ம்.
இந்த சின்னத்தினால கொஞ்சம் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டு வந்து நமக்கு பின்னடைவு தான்.
ம்.
ஏன்னா அந்த அது விவசாயி விவசாயினே போச்சு. இது வந்து மைக்குன்னு புதுசாக நம்ம ஒன்று ஒன்று கொண்டு போய் நம்ம மேலே கவனம் இருக்கிறவங்க தான் நம்மளை தேடி வாக்கு செலுத்தினாங்களே ஒழிய சி சின்னத்துக்கான வாக்கு இங்கே ஒன்றும் இல்லை. இப்போது ஒருவேளை விவசாயியாக இருந்தால் சின்னத்துக்கான வாக்கு கூட ஒரு சிலது வந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப கம்மியான சதவீதம் தான். அது பெ பெருசாக வந்து பயனளிக்கும்னு சொல்ல. ஆனால் இருந்தாலும் அது நம்ம வந்து அதையும் விட்டுறக்கூடாதுல்ல, இதான அரசியல்.
ம்.
அப்போ வந்து அதே சின்னத்தில் நம்ம போகிறது தான் வந்து இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் விவசாயிலே போகிறோம்.
மொத்தம் எத்தனை சின்னம் வரைஞ்சு கொடுக்கப்பட்டது? நாற்பது ஐம்பதுன்னு சொல்றாங்க.
இல்லை சார், பத்து தான். இப்போ இப்போ வந்து பத்து கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி புலி சின்னம், அதில் அதுக்கப்புறம் விவசாயி, அந்த ஏழூர் விவசாயி இதெல்லாம் கேட்டோம்.
ம்.
அதெல்லாம் அது அது தனித்தனியாக கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தம் அவங்க வந்து மூணு சின்னம் தான் கேட்பாங்க தேர்தல் ஆணையம்.
ம், ம்.
நம்ம அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க அவங்க ரிஜெக்ட் பண்ணவே அண்ணன் என்ன சொன்னால் ஒரு பத்தாக வரைஞ்சி கொடுத்துருவோன்னு சொல்லி பத்து சின்னம் ஒன்றா வரைஞ்சி கொடுத்தோம்.
<laughs> இந்த ப்ராசஸ் எவ்வளோ நாளாக போச்சுன்னு, இந்த சின்னம்ன்றது எவ்வளோ நாள் போச்சு?
அது டிசம்பரில் ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் ஆரம்பித்து இப்போ மே மே மாதம் முடிஞ்சு.
கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாதங்கள் போச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த சின்னம் வந்து
நம்ம ரெகக்னைஸ்டு சர்டிஃபிகேட் வந்ததுமே நம்ம அதை ஆரம்பிச்சிட்டோம்.
ம், ம்,
வந்தது அதுக்கு அவங்க அதில் வந்து இப்போது குறிப்பிட்டு கொடுக்க இந்த மாதிரி சின்னம் கொடுக்க மாட்டோம்னு குறிப்பிட்டு நமக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்தோடனே நம்ம சின்னத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம். seeman அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, நான் வந்துட்டேன்னு சொல்லி திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொல்றாரு. இந்த பேச்சுக்கு பின்னாடி வேற ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேற யாரோ மூலியமாக தான் அந்த சின்னத்தை மீட் எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். நான் ஒவ்வொரு நாளும் இப்போ இந்த தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் அறிவித்த போது, அதுக்கு முதல்ல விளம்பரம் வந்தபோது, அப்போல்லாம் உட்காந்து அதுக்கு ஒரு கடிதம், உள்ளாட்சி தேர்தலை வந்து அறிவிச்சிட்டாங்க, எங்களுக்கு ஒரு சின்னம் கொடுங்க. அதுக்கப்புறமா எல்லாருக்கும் அந்த வாக்காளர் பட்டியல் கொடுக்க ஆரம்பித்தாங்களே, இந்த மாதிரி வாக்காளர் பட்டியல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கான சின்னத்தை கொடுங்க. இந்த மாதிரி நமக்கு கட்சி மெயில் எடுத்து பார்த்தா தெரியும், அத்தனை மெயில் நம்ம அவங்களுக்கு போட்டிருக்கோம். நேரடியாக நம்ம டெல்லி பொறுப்பாளர்களுக்கு இங்கேருந்து அந்த கடிதத்தை அனுப்பி அவங்க போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து அக்னாலஜ்மெண்ட் வாங்கி அதை நமக்கு அனுப்புவாங்க.
ம்.
இந்த மாதிரி இதுக்காக நம்ம அது யாரோட உதவி அதெல்லாம் இல்லை, தேவையும் இல்லை. முதல்ல இது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, அதை வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா அந்த சதவீதத்தை எட்டிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சின்னம் கொடுத்து தான் ஆகணும். அப்போது இது எல்லாமே வந்து கம்பல்சரி இந்த கொடுத்து தான் ஆகணும். அதில் வந்து ஒருத்தர் சப்போர்ட் பண்ணியோ இல்லை கொடுங்கன்னு ஒருத்தர் வந்து எடுத்து கொடுத்தோ அப்படிலாம் கொடுக்கணும்னு அவசியம் ஒன்றும் வே நாங்களே அதில் என்ன கேட்டோம்னா பத்து சின்னம் கொடுத்துட்டோம். கொடுத்து மூணு மாதம் நாலு மாதம் ஆக போகுது. ஒன்று ரிஜெக்ட் பண்ணிடுங்க, அப்போ தானே நாங்கள் வேறு இன்னொரு ஆப்ஷன் கொடுக்க முடியும்.
ஆமா. ம்.
நீங்கள் ஈரோடு தேர்தலில் காலையில் அனுப்புவோம் சின்னத்தை, நைட்டுக்குள்ளே ரிஜெக்ட் பண்ணி ஒரு ஆள் தபாலில் வந்து கொடுப்பாரு, ஒருத்தர் வந்து மெயிலில் அனுப்புவார், ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லுவார். அப்போது இயங்க முடியும்னா இவ்வளோ வேகமாக நீங்கள் இப்போ இயங்குறீங்க. ஏன்னா அது அது வந்து ஒரு கம்பல்சரி, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு வந்து சின்ன இல்லாமல் நிற்கக்கூடாதுங்கிறது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து மைக் எடுத்துங்கன்னு அப்போ சொன்னாங்க. அப்போ அதெல்லாம் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் டெம்பரவரியாக நீங்கள் எடுத்துக்கங்க, நாம் வந்து அந்த லிஸ்ட் ஆஃப் ஃப்ரீ சிம்பிள்ஸில் மைக் இருக்கும், அதை நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுனால நம்ம எடுத்துட்டா நமக்கு உடனே கொடுத்துருவாங்க. சரி, அந்த வாய்ப்பையை பயன்படுத்திக்கலாம், நம்ம வந்து விவசாயி கேட்டு அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாரு அண்ணன்.
ம்.
அதனால் இது வந்து யாரும் கேட்டு நம்ம யார்கிட்டையும் கெஞ்சி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல அது யார் என்ன சொன்னாலும் அவசியம் இருந்தால் தானே நீங்கள் அதை அந்த குற்றச்சாட்டே வைக்க முடியும்.
ம்.
இதில் தான் எந்த அவசியமே இல்லையே, அது கொடுத்தாகணும், கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ம். இல்ல, நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரு. அதுக்கப்புறமா அங்க அங்கருந்து தான் அது வந்து கொடுக்கப்பட்டது. ஏன்னா விவசாயன்றது திரும்ப seeman க்கு வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நிர்மலா சீதாராமனை சந்திச்சு தான் அதை வாங்கினாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
அது வந்து இப்போ இந்த இது வந்து தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா தேர்தல் ஆணையத்தை தான் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அவங்க, தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு இது மாதிரி.
ம்.
அதனால் இதில் வந்து அந்த அவசியம் நமக்கும் இல்லை. பிஜேபி கூட நமக்கு சின்னத்தை வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் பிஜேபியும் கிடையாது. ஏன் சின்னத்தை வாங்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு கூட்டணிக்கு போயிட போகிறோம், இல்லை அவங்கள பற்றி பெருமையாக பேச போகிறோம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
இன்னொன்று அந்த அந்த தேவையே அங்கே இல்லை. எல்லா வேலையும் நம்ம செய்கிறோம், அப்ளை அதில் பண்ண வேண்டியது அதுக்கு அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். நம்ம அப்ளை பண்ணுறோம், மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்துகிறோம், எல்லாத்தையுமே விண்ணப்பிச்சாச்சு, நம்ம அதை தொடர்ந்து பின்தொடர்றோம். அதுக்கப்புறம் ஒன்றும் தேவையில்லையே அதில்.
ம்.
அவங்க கொடுக்கறதா கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. நாங்கள் புளியை கொடுத்தோம், ஏன் பிஜேபி புளியை வாங்கி கொடுக்க சொல்லுங்களா பார்ப்போம்?
ம்.
வாங்கி கொடுக்க முடியாதுல்ல.
ம்.
அப்போ வாய்ப்பு இருந்தால் தானே செய்ய முடியும்.
ம்.
இங்கே எங்களுக்கு அந்த அவங்ககிட்ட கேட்கணுன்ற அந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு வாங்கி கொடுக்கணுன்ற அவசியமும் அவங்களுக்கு இல்லை.
ம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணும்னு நினைச்சீங்க, மாறிட்டீங்க. விவசாய சின்னம் கிடைக்கணும்னு நினைச்சீங்க, கிடைச்சிச்சு. இது மூலியமா என்ன அட்வான்டேஜ் நமக்கு வந்து கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு நாங்கள் வந்து எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல. நாங்கள் வந்து ஒரு உன்னத நோக்கத்துக்காக இறந்தவர்கள் நம்மோடு எப்போதும் இருப்பார்கள்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
அந்த மாதிரி இது ஒரு மாவீரர்களோட ஆன்மா நம்மளோட இருந்து நம்மளை வழி வழிநடத்துது அப்படிங்கிறத நாங்கள் முழுசாக நம்புகிறோம். அதில் இந்த இது வந்து ஒவ்வொன்றும் நமக்கு சாதகமாக மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறத நாங்கள் முழுசாக நம்புகிறோம். இருபத்தாறு தேர்தலும் இருபத்தாறில் அரசியலும் நமக்கு சாதகமாக மாறும்னு நாங்கள் நம்புகிறோம். அதோட தொடக்கமாக இதை வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்காக வந்து அப்படியே வந்துடும்னு சொல்ல முடியாது. போய் கோயிலில் விளக்கு போட்டால் பாஸ் ஆகிடுவோன்ற கதையெல்லாம் இல்லை. அதுக்காக வேலை செய்யணும், அதுக்காக பெருசாக உழைக்கணும். எல்லாரும் வந்து கட்சியில் இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களும், எல்லா நிலை பொறுப்பாளர்களும் தங்களோட முழு பலத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் இந்த அசாத்திய வெற்றியை நம்ம பெற முடியும். அதனால் இதை ஒரு தொடக்கமாக, இது எல்லாமே நமக்கு வெற்றிகள் தான்.
ம்.
இந்த வெற்றிகளை நம்ம எவ்வளோ தூரம் எவ்வளோ இதுவாக நம்ம வந்து தக்க வச்சுக்கிறோம், அதை வந்து மாபெரும் வெற்றியை அப்படி மாற்றுறோம் அப்படிங்கிறது தான் இருபத்தாறு தேர்தல்.
ம். டெக்னிக்கலா என்ன அட்வான்டேஜ் வரும்னு கேட்குறேன். ரெகக்னைஸ் பார்ட்டின்றதுனால டெக்னிக்கலா என்ன அட்வான்டேஜ் வரும்?
இல்லை, எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து எல்லாத்துலேயும் அவங்க வந்து நம்மளை கன்சிடர் பண்ணணும். கன்சிடர் பண்ணாமல் அலட்சியப்படுத்தி வேலை செய்ய முடியாது. அப்போது நம்மளை வந்து அவங்க தொ தொடர்ச்சியாக அதை பண்ணணும் அப்படின்னாலே நமக்கான ஸ்பேஸ் கிடைக்கும், நமக்கான இடம் கிடைக்கும்ல அங்கே.
ம்.
நம்மளை வந்து உதாசீனப்படுத்திட்டு அப்படிலாம் போக முடியாது. அதனால் இது ஒரு அரசியல் கட்சியாக அது நம்ம நகரத்துக்கு வந்து பெரிய பலமாக தான் இருக்கும். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தான் வந்து அரசியலில் முழு பங்களிப்பை கொடுக்குது.
ம்.
அது சுயேட்சையாக இருக்கட்டும், பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் போய் பார்த்தீங்கன்னாலும் சரி, தேர்தல் நடக்கும்போது பார்த்தீங்கன்னாலும் சரி, பெரிய ஒரு கவனம் இருக்காது, அவங்களுக்கான முக்கியத்துவமே இருக்காது. அப்போ இது ஒரு பெரிய முக்கியத்துவத்தை நம்ம தருதில்ல.
புரியுது. வரக்கூடிய தேர்தலில் வந்து இந்த எட்டு சதவீத வாக்கு வந்து தக்க வச்சுக்கலன்னா அங்கீகாரம் போயிடும்னு சொல்லிட்டு பலரும் பேசுறாங்க.
இல்லை, மூணு மூணு பொ பொது தேர்தல்கள் இருக்குது நமக்கு.
ம்.
அது வந்து எல்லா கட்சி எல்லாருக்கும் அப்படி தான். ஒரு அங்கீகரிக்க இப்போ கூட டிஎம்டிகே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் இருக்குது. இந்த ட்ரைனிங்க்கும் வந்தாங்களே, அவங்க ஜெயிச்சிட்டா இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் இல்லை, அது அவங்க தேர்தல் ஆணையத்தோட விதி வந்து மூணு மூணு தேர்தல்கள் இருக்குது. அது வரைக்கும் நம்ம வந்து அந்த சதவீதத்துக்கு கீழே வந்தால் சொல்கிறேன் நான், அந்த எட்டு சதவீதத்துக்கு கீழே வந்தாலும் மூணு தேர்தல்கள் இருக்குது. அதுக்கு மேலே போயிட்டு அது ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க.
ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.